செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், வணக்கம். தகவல்களை நீங்க வழங்கலாம்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருந்தார். இது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு அவர் தற்போது சிறையில் இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பணம் பெற்றதாகத்தான் இதில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. முதலில் இந்த வழக்கானது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து வந்த நிலையில் இதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதா என்பது தொடர்பான விவகாரத்தை அமலாக்கத்துறை கையில் எடுத்து அதில் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அந்த அந்த வகையில் தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் இவர் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியும் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது அவருடைய ஜாமீன் கோரிக்கையை நிராகரித்ததோடு கீழமை நீதிமன்றமானது விசாரணை நீதிமன்றமானது விரைந்து செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும், மூன்று மாத மாதத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராகத்தான் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இரண்டு கோரிக்கைகள் என்பது செந்தில் பாலாஜி தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை நடத்த வேண்டும், அதே போன்று சென்னை உயர்நீதிமன்றமானது கீழமை நீதிமன்றத்திற்கு விரைந்து வழக்கை விசாரணைக்கு முடிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஆனால் நீதிபதிகளை பொறுத்தவரைக்கும் ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை தற்போது எடுக்க எடுக்கப் போவது இல்லை என்று தெரிவித்ததோடு கீழமை நீதிமன்றத்திற்கு ஒரு குறிப்பிட்ட கால வரம்பை நிர்ணயித்து விரைந்து முடிக்க வேண்டும் என்று கூறிய அந்த அந்த உத்தரவு தொடர்பான விவகாரத்தில் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு நோட்டீஸ் பிறப்பித்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் செந்தில் பாலாஜி தரப்பில் இந்த நோட்டீஸுக்கு பதிலளிக்கும் வரையில் கீழமை நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஆனால் நீதிபதிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். ஏனெனில் இந்த வழக்குடைய விசாரணை என்பது தற்போது ஒரு தொடக்க நிலையிலே இருக்கிறது. குறிப்பாக குற்றப்பத்திரிகை மீதான விசாரணையோ இன்னும் நடைபெறவில்லை. எனவே இது ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் தற்போதைய நிலையில் இந்த விசாரணைக்கு நாங்கள் தடை விதிக்கப் போவதில்லை என்று தெரிவித்ததோடு அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பித்து வழக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கில் அமலாக்கத்துறை முதலில் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறது. அத்துடன் வழக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறது. விவரங்களை விரிவாக